இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதன் உன்னதமான நிலைக்கு வர வேண்டுமென்றால் அவன் தன் இளமை பருவத்திலே கடவுளுக்கு ஏற்ற வாழ்வு வாழ வேண்டும். சிறு வயதிலே இளமையிலே எப்படி ஒரு மனிதன் பரிசுத்தமாக இருக்கின்றானோ, நீதியாகவும் நேர்மையாகவும் வாழ்கின்றானோ, அவனைத்தான் ஆண்டவர் உயர்த்துவார். ஆண்டவர் அப்படிப்பட்டவர்களை ஆசீர்வதிப்பார். விவிலியத்திலே நாம் பல உதாரணங்களை பார்ப்போம். ஒன்று சாமுவேல் அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி ஆறு. ஏலி முதிர்ந்த வயதடைந்தார். தம் பிள்ளைகள் இஸ்ரவேலருக்கு எதிராக செய்த அனைத்தையும் சந்திப்பு கூடார வாயிலில் ஊழியம் செய்து வந்த பெண்களோடு தகாத உறவு கொண்டிருந்ததையும் கேட்டறிந்தார். அவர் அவர்களை நோக்கி கூறியது, நீங்கள் ஏன் இவ்வாறு செய்கிறீர்கள்? இவை அனைத்தும் மக்களிடமிருந்து உங்கள் தீய நடவடிக்கைகளை பற்றி கேள்விப்படுகிறேனே. இருபத்தி ஆறு. சிறுவன் சாமுவேல் வளர்ந்து ஆண்டவருக்கும் மனிதருக்கும் உகந்தவனாய் இருந்து வந்தான். ஆம் அன்பார்ந்தவர்களே, சிறுவன் சாமுவேல் சிறு வயதிலேயே கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவனாய் வாழ்ந்து வந்தான். ஏலியின் பிள்ளைகள் பாவம் செய்கிறார்கள், பாவத்திலே விழுகிறார்கள், தீமை நடக்கிறது, பாவம் நடக்கிறது, கடவுளுக்கு விருப்பமில்லாத காரியங்கள் நடக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தான் சிறுவன் சாமுவேலும் இருக்கின்றான். ஆனால் சாமுவேல் தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்கிறார், கடவுளுக்கு பிரியமாக வாழ்கிறார், இறை பயத்தோடு வாழ்கிறார், பரிசுத்தமாக வாழ்கிறார், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கின்றார். ஆக தன்னைத்தானே அவர் காத்து கொள்கிறார். உலகத்தோடு உலகத்தில் இருக்கிற பாவத்தில் பாவத்தில் விழுந்து விடவில்லை, கரைபடவில்லை, மாறாக தன்னை காத்து கொண்டார். அதனால்தான் ஆண்டவர் அவரை ஒரு இறைவாக்கினராக உயர்த்தினார். பல அரசர்களை அபிஷேகம் செய்யக்கூடிய ஒரு இறைவாக்கினர், பல ராஜாக்களை அபிஷேகம் செய்யக்கூடிய ஒரு இறைவாக்கினர், ஒரு உன்னதமான ஊழியக்காரர், கடவுளால் வல்லமையாக பயன்படுத்தப்பட பயன்படுத்தப்பட்டவர். ஆக அவர் சிறு வயதிலே பாவத்திற்கு அடிமையாகவில்லை, தீமைக்கு அடிமையாகவில்லை. கடவுள் அவரை ஆசீர்வதித்தார். ஆம் அன்பார்ந்தவர்களே, சிறு வயது முதலே பரிசுத்தத்தை காத்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உன்னதமான நிலையை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். இன்னொரு உதாரணத்தை பார்ப்போம்.
ஒன்று சாமுவேல் அதிகாரம் பதினாறு இறை வார்த்தைகள் பதினெட்டு. பணியாளர்களில் ஒருவன், இதோ பெத்லகேமை சார்ந்த ஈசாயின் மகனை பார்த்தேன், அவன் யாழ் மீ மீட்டுவதில் வல்லவன், வீரமுள்ளவன், போர்த்திறன் பெற்றவன், பேச்சுத்திறன் உடையவன், அழகானவன், மேலும் ஆண்டவர் அவனோடு இருக்கிறார் என்றான். சிறுவன் தாவீது பாருங்க, அவர் மிகவும் அழகானவன், போர்த்திறன் மிக்கவன், வீரமுள்ளவன், பேச்சுத்திறன் உடையவன், யாழ் மீட்டுவதில் வல்லவன். கடைசியா ஒரு வார்த்தை இருக்குது, ஆண்டவர் அவரோடு அவனோடு இருக்கிறார். சிறு வயதிலே அவர் தம் பரிசுத்தத்தை காத்து கொண்டார், இறைபயத்தோடு வாழ்கிறார், ஆண்டவரை எப்பொழுதும் போற்றி புகழ்வதுமாக இருக்கிறார். அதனால்தான் ஆண்டவர் அவரை தேர்ந்தெடுத்தார். இஸ்ரேல் நாட்டிற்கு, இஸ்ரேல் இஸ்ரேலர்களுக்கு அரசராக ஆண்டவர் அவரை நியமிக்கிறார். ஆக சிறுவன் தாவீது தன் பரிசுத்த வாழ்வை காத்து கொண்டதால் உன்னதமான நிலைக்கு ஆண்டவர் கொண்டு வருகிறார். ஒரு தேசத்தையே ஆள்கிற அரசர். ஆக சிறு வயது முதல், இளம் வயதில் இருக்கிறீர்களா அல்லது முதிய வயதில் இருக்கிறீர்களா, கடவுளுக்கு பயந்து வாழுங்க, பரிசுத்தத்தை காத்து கொள்ளுங்க. அப்பொழுதுதான் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இன்னொரு உதாரணத்தை பார்ப்போம். தொடக்க நூல் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது இறைவார்த்தைகள் ஆறு மற்றும் பத்து. இவ்வாறு யோசேப்பின் பொறுப்பில் தனக்கு இருந்த அனைத்தையும் ஒப்படைத்தபின் தான் உண்ணும் உணவை தவிர வேற எதை பற்றியும் அவன் விசாரிக்கவில்லை. யோசேப்பு நல்ல உடற்கட்டும் அழகிய தோற்றமும் கொண்டிருந்தார். அவள் நாள்தோறும் வற்புறுத்திய போதிலும் அவள் நாள்தோறும் வற்புறுத்திய போதிலும் யோசேப்பு அவளோடு படுக்கவோ இருக்கவோ இணங்கவில்லை. ஆமான் பார்ந்தவர்களே, யோசேப்பு சிறு வயதில் இருக்கிறார், டீனேஜ் வயதில் இருக்கின்றார், நல்ல அழகும் உடற்கட்டும் நிறைந்தவராயிருக்கிறார். அப்பொழுது அங்கு வேலை பார்க்கின்ற அந்த இடத்திலே எஜமாலி இவரோடு பாவம் செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் வற்புறுத்துகிறார், நாள்தோறும் வற்புறுத்துகிறார். ஆனால் அவர் இணங்கவில்லை இணங்கவில்லை. மாறாக அந்த சூழ்நிலையை விட்டு ஓடிவிடுகிறார். இவரை விட வயது அதிகமுள்ள ஒரு பெண் யோசேப்பு தன்னுடைய பரிசுத்த வாழ்வை காத்து கொண்டார். தன்னுடைய கேரக்டரை காப்பாற்றி கொண்டார். எனக்கு இந்த வேலையை விட, இந்த உத்தியோகத்தை விட என் கேரக்டர் முக்கியம், என்னுடைய பரிசுத்தம் முக்கியம், நான் கடவுளுக்கு பயப்படுகிறேன் என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு, அந்த சூழ்நிலையை விட்டு, அந்த பாவத்தை விட்டு ஓடினார். அதனால்தான் ஆண்டவர் அவருடைய நல்ல உள்ளத்தை பார்த்தார். ஆண்டவர் அவரை எகிப்து நாட்டிற்கே ஆளுநராக உயர்த்தினார். மக்களை ஆளுகிற ஒரு ஆளுநராக ஆண்டவர் நியமித்தார். கடவுள் அவரை ஆசீர்வதித்தார். அவர் ஆண்டவர் அவருக்கு ஞானத்தையும் கொடுத்தார். கனவுகளை கனவுகளுடைய அந்த க கனவுகள் அதற்குரிய அதற்கு என்ன அர்த்தம் என்பதை சொல்லுகிற ஞானத்தை ஆண்டவர் கொடுத்தார். ஆக சிறு வயதிலே தன்னுடைய பரிசுத்தத்தை காத்து கொண்டதால் கடவுள் வல்லமையாக ஆண்டவர் அவரை உயர்த்தினார். உங்களையும் ஆண்டவர் உயர்த்தணுமா? ஒரு உன்னதமான நிலைக்கு ஆண்டவர் உங்களை கொண்டு வரணுமா? அதற்கு ஒரே வழி, பரிசுத்தத்தை காத்து கொள்ளுங்க. பாவத்தை பார்த்து சீ, இது எனக்கு வேண்டாம், இந்த பாவம் எனக்கு வேண்டாம் என்று ஓடி விடுங்கள். தாவீது நல்ல உடற்கட்டோடு அழகோடு இருந்தான். அதை பயன்படுத்தி பாவத்தில் விழுகலை. எந்த பெண்களையும் வசீகரம் பண்ணணும், எந்த பெண்களையும் தன் வயப்படுத்தணும் அப்படின்ட்டு அதை தன்னுடைய அழகையும் உடற் உடற்கட்டையும் பயன்படுத்தி தவறாக பயன்படுத்தலை. அவர் ஆடு மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது கண்டிப்பாக பெண்களும் தனியாக இருந்திருப்பார்கள். கண்டிப்பாக பாவம் செய்ய செய்ய வேண்டிய சூழ்நிலைகளாம் நன்றாக இருந்திருக்கும். ஆனால் அவர் அதிலே விழவில்லை. அதே போலதான் ஏலியின் பிள்ளைகள் இரண்டு பிள்ளைகள் பாவத்தில் விழுந்தார்கள். சாமுவேலுக்கும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அவரும் சா நல்லபடியாக அவரும் பாவத்தில் விழலாம், பாவத்தில் விழுவதற்கு சூழ்நிலை இருக்கிறது, பெண்கள் தனியாக வருவார்கள். ஆனால் விழவில்லை, பரிசுத்தத்தை காத்து கொண்டார். அதே போல யோசேப்பு சிறு வயது, இளம் வயது, அழகாக இருக்கிறார், உடற் ஆடு உடற்கட்டோடு இருக்கிறார். எஜமாளி அழைக்கிறார். எஜமாளியோடு பாவம் செய்தால் அவள் பணம் கொடுப்பாள், அவளுடைய இன்னும் வேண்டிய எல்லா பொருட்களை கொடுப்பாள் என்று அப்படிப்பட்ட எண்ணம் வரவில்லை. மாறாக கடவுளுக்கு பயந்தார். ஆண்டவர் அவரை உயர்த்தினார். உங்களையும் ஆண்டவர் உயர்த்தணுமா? தானியேல் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் இறை வார்த்தை நான்கு, அக்கால் அக்கட்டளைப்படி அவர்கள் உடல் ஊனமற்ற அழகுமிக்க எல்லா ஞானத்திலும் தேர்ச்சி பெற்ற அறிவிலும் உணர்விலும் கல்வியிலும் சிறந்த அரசனின் அரண்மனையில் பணியாற்றும் திறமை பெற்ற இளைஞனாய் இளைஞர்களாய் இருக்க வேண்டும். மேலும் அவர்கள் கல்தேய மொழியை எழுதவும் பேசவும் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஐந்தாவது வசனம். அரசன் தான் உண்டு வந்த சிறப்புணவிலும் பருகி வந்த திராட்சை ரசத்திலும் நாள்தோறும் ஒரு பங்கு அவர்களுக்கு கொடுக்கும்படி ஏற்பாடு செய்தான். இவ்வாறு மூன்று ஆண்டுகள் பயிற்சி அளித்த பின் இறுதியில் அவர்களை அரசன் முன்னிலையில் கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் என்று ஆணையிட்டான். வசனம் எட்டு. அரசனது சிறப்புணவினாலும் சிறப்புணவினாலும் அவன் பருகி வந்த திராட்சை ரசத்தினாலும் தம்மை தீட்டுப்படுத்திக் கொள்ளலாகாது என்று தானியேல் தம் உள்ளத்தில் உறுதி செய்து கொண்டார். அவ்வாறே தாம் தீட்டுப்படாதிருக்க அலுவலர் தலைவரிடம் அனுமதி கேட்டார். பார்த்தீங்களா, தானியேல் மற்றும் அனனியா, மிசாவேல், அசரியா இளம் வயதில் இருக்கிறார்கள், டீனேஜ் வயசில் இருக்கிறாங்க. அவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், ராஜ குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். அப்படிப்பட்டவர்கள் இப்போ இந்த பபிலோனிய நாட்டில் இருக்கிறார்கள், பாபிலோனிய நாட்டில் இருக்கிறார்கள். அங்கு இருந்தாலும் பரிசுத்தமாக வாழ ஒரு முடிவு எடுக்கிறார்கள். அந்த உணவு அந்த அந்த உணவு சாப்பிட மாட்டோம், நாங்கள் எங்கள் பரிசுத்த வாழ்வை காத்துக்கொள்வோம் என்று சொல்லி அவர்கள் ஒரு முடிவெடுத்து பரிசுத்தமாக வாழ்கிறார்கள். ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதித்தார். ஆண்டவர்களை ஆசீர்வதித்தார். கனவுகளுக்கு விளக்கம் சொல்லுகிற அந்த ஞானத்தை ஆண்டவர் கொடுத்தார் தானியேலுக்கு. மற்றும் அந்த மூன்று பேரும் அனனியா, மிசாவேல், அசரியா அவர்களை எரிகிற நெருப்பிலை தூக்கி போட்ட பொழுது ஆண்டவர் அவர்களை காப்பாற்றினார். இப்படி வல்லமையாக ஆண்டவர் அவர்களை பயன்படுத்தினார். ராஜாக்களுக்கு அறிவுரை சொல்லுகிற ஒரு பெரிய பாக்கியத்தை ஆண்டவர் தானியேலுக்கு கொடுத்தார். கவர்மெண்ட் உத்தியோகத்தை கொடுத்தார். ஏராளமான ஞானத்தை கொடுத்தார் கடவுள். ஆக அப்படிப்பட்ட மேலான ஒரு பாக்கியம் நமக்கும் வேண்டும், உங்கள் ஒவ்வொருவருக்கும் வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்கின்ற ஒரு தீர்மானம் எடுங்கள். முதல்ல உங்க உள்ளத்துல ஒரு தீர்மானம் எடுங்க.
நான் பரிசுத்தமாக இருக்கணும் ஆண்டவரே, ஏசப்பா என்னை ஆசீர்வதிங்க, என்னை ஆசீர்வதிங்க. தானியேலை போல நான் வாழணும், தாவீதை போல நான் சிறு வயதில் அவர் எப்படி இருந்தார் அதே போல நான் வாழணும், யோசேப்பை போல வாழணும், சாமுவேல் சிறுவன் சாமுவேலை போல நான் வாழணும். ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்கப்பா, எனக்கு இந்த பாவம் வேண்டாம் என்று நாம் ஒரு முடிவு எடுத்து இன்று முதல் ஒரு புதிய வாழ்வை ஆரம்பிப்போம். புதிய வாழ்வை ஆரம்பிப்போம். இந்த காலத்தில் எங்கு பார்த்தாலும் பாவங்கள் நிறைந்திருக்கிற நிறைந்திருக்கிற ஒரு சகோதரர் வந்து சொன்னார், காலேஜில் படித்து கொண்டிருக்கிறார். ஃபாதர் எனக்காக வேண்டிக்கங்க, எனக்காக ஜெபம் பண்ணிக்கங்க, எனக்கு டெம்டேஷன் வருது, அதிகமாக சோதனைகள் வருது, பாவத்தில் விழ வேண்டிய சோதனைகள். எப்போ என்ன சோதனைப்பா? உங்கள் கூட படிக்கிற பசங்கள் அவங்களால சோதனை வருதா? அல்லது சீனியர்ஸ் அவங்களால படிக்கிற மாணவர்கள் சீனியர்ஸ் மூலமாக வருதா என்று கேட்டு, இல்லை ஃபாதர், இல்லை ஃபாதர் என்று சொன்னான். அப்போ யார் மூலமாக வருது என்று கேட்ட பொழுது சொன்னான், எனக்கு கற்றுக் கொடுக்கிற ப்ரொஃபஸர் அவள் மூலம் மூலமாக எனக்கு சோதனை வருகிறது. என்னை அவள் அவருடைய வலையிலே வீழ்த்த வேண்டும் என்று பார்க்கிறார். என்னை பாவத்தில் விழ வேண்டும் என்று சோது சோதனை பண்ணுகிறார். நான் பாவத்தில் விழக்கூடாது, எனக்காக ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்கப்பா என்று சொன்னார். எனக்கே ஆச்சரியமாகிறது. பாருங்க, ஒரு வயசு வித்தியாசம் இல்லாமல் போச்சு இந்த காலத்துல. வயசு வித்தியாசம் இல்லை. அண்ணன் தம் அண்ணன் தங்கை, அக்கா தம்பி, பெரியம்மா சித்தப்பா என்று எந்த ஒரு உறவு தெரியாம பாவத்தில் விழுந்து கொண்டு இருக்கிற ஒரு காலமாக இருக்கிறது. ஆ இன்னொரு சகோதரி வந்து இவ்வாறாக சொன்னார், ஃபாதர் நான் ஒரு வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், வீட்டுக்கு அந்த வீட்டுக்கு வேலைக்கு போவேன். அந்த வீட்டில் இருக்கிற ஒரு பெரியவர், வயசு எழுபதுக்கு மேலே இருக்கும். அவர் நான் எந்த ரூமில் போய் கூட்டினாலும் அதை தொட துடைக்க போனாலும் அந்த வீ அந்த ரூமை அந்த அறையை நான் க்ளீன் பண்ண போனாலும் என் பின்னாடியே வருகிறார், என்னை தொட முயற்சிக்கிறார், பாவம் செய்ய முயற்சிக்கிறார். நானும் எப்படியோ நான் நான் தூரம் தப்பித்து கொள்ள தப்பித்து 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 போகிறேன். ஆனால் பாவத்தில் விழ பாவம் செய்ய வருகிறார். பாருங்க, ஒரு வயதான முதியவர், மகளை போல பார்க்கணும் அல்லது பேத்தியை போல பார்க்கணும், அப்படிப்பட்ட அவர் தீமையான எண்ணத்தோடு பார்க்கிறார். பார்த்தீங்களா? இதுதான் அந்த காலம். இப்படிப்பட்ட காலத்திலே இருக்கிற நாம் என் பரிசுத்தத்தை காத்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு முடிவு எடுக்க வேண்டும். சார், பாவத்தில் விழுந்தாதான் எனக்கு அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும், இந்த வேலையில் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், பாவத்தில் விழுந்தாதான் எனக்கு அந்த அவங்களுடைய தயவு கிடைக்கும், பாவத்தில் விழுந்தாதான் எனக்கு அது கொடுப்பாங்க இது கொடுப்பாங்க என்று அப்படி பாவத்தில் விழுந்தோம் என்றால் அப்படி வருகிற பணமோ அல்லது பொருளோ நமக்கு ஆசீர்வாதமாக இருக்காது.
அது வேண்டாம். அப்படிப்பட்ட காரியங்கள் வேண்டாம். ஆண்டவர் நம்மை போஷிப்பார், ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார், ஆண்டவர் நம்மை காப்பாற்றுவார். திருப்பாடல்கள் முப்பத்தி ஏழு இறைவார்த்தை பதினாறு. பொல்லாரின் திரளான செல்வத்தை விட நல்லாரின் சிறிதளவு பொருளே சிறந்தது. ஒரு ஒரு சகோதரி வந்து சொன்னார், ஃபாதர், நான் ஒரு பையனை விரும்புகிறேன், அந்த பையனை நான் திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆனால் எங்கள் வீட்டில் யாரும் அதுக்கு ஏற்றுக்கொள்ளவில்லை, எல்லோரும் எதிர்ப்பாக இருக்கிறார்கள். சரி, அந்த பையன் நல்லா ஜெபிப்பானா, ஆன்மீகத்தில் வள இருக்கிறானா, ஆலயத்துக்கு வருவாரா என்று கேட்டபோது, ஆமா ஃபாதர், ஆலயத்துக்கு வருவார், ஜெபிப்பார், நல்ல பையன். சரிம்மா, கடவுளுடைய சித்தம் என்றால் ஆண்டவர் அவரோடு உங்கள் உங்களுக்கு திருமணம் நடக்க ஜெபிக்கிறேன் என்று சொல்லி அனுப்பினேன். அதன் பிறகு அவருடைய அந்த பெண்ணுடைய அம்மா வந்தார். ஃபாதரின், என் மகள் எங்கள் பேச்சை கேட்கவில்லை, அவள் இஷ்டத்துக்கு இருக்கிறாங்க, அவ ஒரு பையனை லவ் பண்ணுறேன் என்று சொல்லுகிறார், இப்போ வந்துட்டு போனாங்களே அவங்க தான் என் மக. சரிம்மா, நல்ல பையனாக இருந்தால் சேர்த்து வைங்க, திருமணம் முடிச்சு வைங்க என்று சொன்னேன். இல்லை ஃபாதர், அந்த பையன் யாருன்னு தெரியுமா? அந்த பையன் என்னுடைய அக்கா மகன் ஃபாதர். அண்ணன் முறை வேணும், அண்ணன் முறை வேணும், நாங்கள் எப்படி அவர்களை சேர்த்து வைப்போம், எப்படி அவர்களை திருமணம் செய்து வைப்போம் என்று இவ்வாறாக சொல்லி அழுதார். பார்த்தீங்களா? ஆக அந்த பெண் வரும்போது சொன்னா, அழுதார். ஆனால் சொல்லலை, அன்னை முறை வேண்டும் என்று சொல்லலை. நான் ஜெபிக்கும் போதெல்லாம் உம்முடைய சித்தம் உம்முடைய சித்தமானால் சேர்த்து வைங்க என்று தான் ஜெபிப்பது உண்டு. ஆக இப்படியாக ஒரு முறையற்ற ஒரு காரியங்கள் நடக்கிறது. சோதோம் கொமோராவில் நடந்த அந்த காரியம் மீண்டும் வருகிறது. ஆக ஆண்டவர் நம்மை அழிப்பதற்கு முன்பாக நாம் மனம் மாறுவோம், கடவுளுக்கு ஏற்ற வாழ்வு வாழ்வோம். கண்களை மூடி ஜெபிப்போமா? நன்றி ஏசப்பா, இந்த அருமையான செய்திக்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, நாங்கள் பரிசுத்தமாக வாழ வேண்டும். எங்களுக்கு பாவம் வேண்டாம், தீமை வேண்டாம், நாங்கள் பாவத்தை விட்டு ஓடணும் ஏசப்பா. இயேசுவே ஏசப்பா, நாங்கள் பரிசுத்தமாக வாழணும் ஆண்டவரே. ஏசப்பா, நாங்கள் பணம், பொருள், சொத்து சம்பாதிக்காட்டியும் பரவாயில்லை, ஏன் நாங்கள் பரிசுத்தத்தை நாங்கள் காப்பாற்றிக்கிட்டா அதே போதும் ஆண்டவரே. பரிசுத்தத்தை பரிசுத்தத்தை காப்பாற்றி கொண்டு உம்முடைய சந்நிதிக்கு வரணும், பரலோகம் வரணும். அதுதான்ப்பா எங்களுக்கு முக்கியமான ஒரு நோக்கம் ஆண்டவரே. இயேசுவே ஏசப்பா, ஏசப்பா, எங்களை எங்களுக்கு நரகம் வேண்டாம் ஆண்டவரே, நரகம் வேண்டாம். எங்களை பரிசுத்தப்படுத்துங்க, புனிதப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க.
ஆண்டவரே, இளம் வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, பாவத்தில் விழுந்திருக்கிற, பாவத்தை ஜெயிக்க முடியாமல் கலங்கி கொண்டிருக்கிற வாலிப பிள்ளைகள், சிறுவர்கள், பெரியவர்களை ஆசீர்வதிங்கப்பா. அவங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அந்த பாவம் என்கின்ற குழியிலிருந்து மேலே தூக்குங்கப்பா, தூக்குங்க ஆண்டவரே. இயேசுவே ஆண்டவரே, பாவத்தை ஜெயிக்க வல்லமையை தாங்க, சக்தியை தாங்க, உம்முடைய வார்த்தையை கொடுங்க ஆண்டவரே. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, இயேசுவே ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த ஜெபங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன், ஆமேன். Praise the Lord. God bless you.